இப்போ இரண்டு நாட்டினுடைய தலைவர்கள் சந்திக்கிறாங்கன்னு வச்சுங்க. இப்போ ரெண்டு நாட்டு தலைவர்கள் சந்திச்சாங்கன்னா அந்த மொழி இவங்களுக்கு தெரியாது, அந்த நாட்டு மொழி இந்த நாட்டு மொழி அந்த அவருக்கு தெரியாது. அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேருக்கும் ரெண்டு ரெண்டு வார்த்தையை ஆரம்பத்தில் பேசுவாங்க. இப்போ நமக்கு ஒன்றே ஒன்று உதாரணம் சொல்கிறேன். இப்போ நார்த் இந்தியாவிலிருந்து சென்ட்ரல் மினிஸ்டர், ஒன்றிய அரசுலேருந்து மினிஸ்டர் வராங்கன்னு வச்சுக்கோங்க. வந்ததும் என்ன பண்ணுறாங்க, வணக்கம் அப்படின்றாங்க, அப்புறம் நன்றி அப்படின்றாங்க. நமக்கு நம்ம தமிழில் பேசுகிறாங்களே நமக்கு ஒரு மகிழ்ச்சி. இந்த ரெண்டே வார்த்தையோட முடிஞ்சு போச்சு. அது மாதிரி ஜப்பான் நாட்டு மன்னரும் அமெரிக்க அதிபர் கிளின்டன் அப்போது ரெண்டு பேரும் சந்திக்கணும். ரெண்டு பேரும் சந்திக்கிற போது அந்த சந்திப்பில் ரெண்டு பேருக்கும் தொடர்பு படுத்துகிற ஒரு உரையை ஆங்கிலத்தில் நீ ரெண்டு வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன்னு ஜப்பான் நாட்டு மன்னருக்கு ஒருத்தன் டியூஷன் எடுத்தான் ஒரு மாசமா. பார்த்த உடனே நீங்கள் கிளின்டனை பார்த்த உடனே how are யூன்னு கேளுங்க. கிளின்டன் என்ன சொல்லுவார், ஃபைன் அப்படின்னுவார். நீங்கள் உடனே மீ டூன்னு சொல்லுங்க. How are you, me too. இந்த ரெண்டு வார்த்தையை தான் திரும்ப திரும்ப ஜப்பான் மன்னர் மனப்பாடம் பண்ணிங்கிறார். ஒரு மாதத்துக்கு பிறகு மேடையில் சந்திக்கிறாங்க ரெண்டு பேரும். அந்த ரெண்டு வார்த்தையை பரிமாற்றம் அடைந்த பிறகு அதிகாரிகள் அவங்க லெவலில் பேசுவாங்க. அப்போ பில் கிளின்டன் என்ன பண்ணார், தன்னுடைய ஒய்ஃப் ஹிலாரி கிளின்டனோட மேடைக்கு வந்துட்டார். இந்த ரெண்டு பேரையும் பார்த்துட்டு அது வரைக்கும் மனப்பாடம் பண்ணி வந்த ஜப்பான் மன்னருக்கு கிட்ட வந்ததும் மறந்து போச்சு. How are யூன்னு கேட்கறதுக்கு பதிலாக who are யூன்னு கேட்டுவிட்டார். உடனே பில் கிளின்டன் என்ன சொன்னார், ஐ ஆம் ஹிலாரிஸ் ஹஸ்பண்டுன்னார். இந்த இந்த ஆள் என்ன சொன்னார், மீ டூன்னு விட்டான். அதாவது உணர்வு பூர்வமாக ஒரு மொழி உள்ளே நுழையவில்லை என்றால் இந்த ஆபத்து வரும் இல்லையா? அது இன்னொரு களி கிளியெல்லாம் கூப்பிட்டு வாங்க நான் ஒரு வார்த்தை கற்றுக்கிட்டேன் உங்களுக்கு சொல்லித்தரேன். இல்லை, மனிதன் ஒருவன் தான் கற்றுக்கொண்டு இன்னொருவருக்கு கற்பிக்கிறான். அந்த சிறப்பும் செயலையும் ஆண்டவன் மனிதனுக்கு மட்டும்தான் கொடுத்து. அதனால பிள்ளைகளுக்கு நல்ல பேச்சு திறமை, எழுத்து திறமை. நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல்னா மகாகவி பாரதி. எழுத்தும் தெய்வம், எழுதுகோலும் தெய்வம். நம்ம ஊரில் தாங்க அந்த பண்பாடு. நாங்கள் எல்லா நாடுகளும் சுற்றி இருக்கிறோம். தமிழ்ச்செல்வி கூட அதை குறிப்பிட்டு சொன்னாங்க. பல அம்சங்கள் நம்ம தேசத்துக்கு நம்ம நாட்டுக்குன்னு இருக்கிற பெருமிதத்தை காட்டுகிறது.
இன்னும் சொல்ல போனால் நிறைய ஒரு கூட்டு குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதனால்தான் நான் ரெண்டு இடத்தை குறிப்பிட்டேன். கருவறை ஒரு குழந்தையை உறவுக்கு தருகிறது, வகுப்பறை அந்த பிள்ளையை உலகுக்கு தருகிறது. அப்போ உறவுக்கு தயாரிக்கிற இடமும் ஒழுங்காக இருக்கணும், உலகுக்கு தயாரிக்கிற இடமும் ஒழுங்காக இருக்கணும். இந்த ரெண்டு இடத்துல தான் கற்றுக் கொடுப்பவர்கள் இருக்கிறார்கள். நிறைய படிக்க சொல்லுங்க. நம்ம தேசத்துக்கு, நம்ம நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கு இரண்டு மொழி கொள்கை நமக்கு இல்லையா? இருமொழி கொள்கை. ஒன்று ஆங்கிலம், இன்னொன்று அன்னை தமிழ். உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகிறேன், ஆங்கிலம் என்பது வணிக மொழி, வசதிகளை பெற்றுத்தரும். சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்துங்கு சேர்ப்பீர் நம்பார் பாரதி. திக்கட்டும் சென்று சேர்வதற்குரிய அத்தனை தொடர்பையும் உருவாக்கி தருகிற ஒரு மொழி ஆங்கில மொழி. அதை நம்ம சரளமாக பேச எழுத பிள்ளைகளுக்கு அது சொல்லிக் கொடுங்க. ஆனால் அதை உணர்வுபூர்வமாக உள்வாங்கிக் கொள்வதற்கு துணை புரிவது நம்முடைய தாய்மொழியாக தமிழ் என்பதையும் நீங்கள் மறந்து விடாதீர்கள். நிறைய பிள்ளைகளுக்கு பேச தெரியல சார், ரொம்ப வருத்தமா இருக்கு. பண்பாட்டையும் நாகரிகத்தையும் கலாச்சாரத்தையும் ஒரு பேச்சு வெளிப்படுத்தும், ஒரு எழுத்து வெளிப்படுத்தும். ஏன்? ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். இது கொல்லுகிற சொல், இது தேவையில்லை, இது வெல்லுகிற சொல், இதை வைத்துக்கொள் என்று சொல்லக்கூடிய பெருமையும் சிறப்பும் நமக்கு வரணும். அதனால்தான் திருவள்ளுவர் ஒரு அழகா சொன்னார், வெள்ளத்தனைய மலநேட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வுன்னார். நம்முடைய மனம்தான் எந்த உயரத்துக்கும் காரணமாக அமையக்கூடியது. அந்த உயரத்தை தொடக்கூடிய ஒரு உன்னதமான நிலையை பிள்ளைகளுக்கு நாம் உருவாக்கி தர வேண்டும். மாண்புமிகு அவர்களை எங்களுடைய இலக்கிய உலகத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அரங்கம் ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்து ஐயா அவர்களுக்கு நான் வணக்கத்தை தெரிவிக்கிறேன். அப்படியானால் வெறும் படிப்பு பட்டத்தை பெற்று தருகிறது என்றால் பண்பாட்டை கற்றுக் கொடுக்கிற சிறப்புகளை எல்லாம் நாம் பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அதை சில வாசிக்கிற புத்தகங்கள் எடுத்து நமக்கு கொடுக்கும். புத்தகங்களை வாசிக்கிற போது ஏற்படுகிற சுகம் ஒரு எழுத்தாளனுடைய எழுத்து மூலமாக இமயத்தை காட்டு, இமயமலையை பற்றி எழுதுகிறானா இமயமலை நமக்கு மனக்கண்ணில் தெரியும். கங்கையாரை பற்றி எழுதுகிறான்னா கங்கையார் நம் கண் முன்னாலே தெரியும். புத்தகத்தை எப்படி படிக்க வேண்டும் என்பதை ஒரு சில உதாரணங்களாலேயே நாம உணர்ந்துக்கலாம் பிள்ளைகளுக்கு.
தனக்கு ஆபரேஷன் பண்ணக்கூடிய நாளை கூட சில மணி நேரங்கள் தள்ளி வை என்று ஒரு பேரறிஞர் இந்த மண்ணிலே சொன்னார். நீங்க கூட நாள் நட்சத்திரம் பார்க்கறீங்களா, நேரம் பார்க்கறீங்களான்னு கேட்டாங்க டாக்டர். இல்லை, நான் படித்து கொண்டிருக்கிற புத்தகத்தை முடிப்பதற்கு சில மணி நேரங்கள் தேவைப்படுகிறது, அதற்கு பிறகு ஆபரேஷனை வைக்கலான்னு சொன்னவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் என்பதை இந்த உலகம் அறிந்த செய்தி. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மாண்புமிகு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு, டிஆர்ஓ ஐயா அவர்களுக்கு எங்களுடைய அன்பு வணக்கத்தை தெரிவிப்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். பிள்ளைகளுக்கு மன் மன்னிக்கணும், நிறைய சொல்லிக் கொடுங்க. அவனுக்கு எப்படி பேசணும், எப்படி எழுதணும், அதைத்தான் அந்த காலத்தில் நிறைய பேர் சொல்லி பெற்றோர்கள் சொல்லி கொடுத்தாங்க. அது ஒரு கருவறையே வகுப்பறையாக மாறியது. வகுப்பறையே கருவறையாக மாறி பெற்றோர்களும் ஆசிரியர்களும் இணைந்துதான் இந்த பிள்ளைகளுடைய நன்மைக்கு தேடினார்கள். அதனால்தான் இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உலகத்திலேயே நாம தான் முத முத தொடங்கி வச்சோம். ஒவ்வொரு தமிழனும் தெரிஞ்சுக்கணும், காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்த கனிவு உள்ளம் படைத்தவர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தான். எப்படியும் இவனுடைய படிப்பு தடை தடைபடக்கூடாது, கல்வி தடைபடக்கூடாது என்கின்ற அக்கறையிலே அவர்கள் இதை கொண்டு வந்தார்கள். செந்தமிழ் நாடெனும் போதினிலே என்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்று பெருமிதம் கொள்கிற பொற்காலம் இந்த காலம். நான் முதல்வன் திட்டம் எல்லாம் யாருக்கு? எல்லாம் படித்துக் கொண்டிருக்கிற இளைஞர்களுக்காகத்தான். அந்த இளைஞர்களை நோக்கி வருகிற இந்த பெருமை பெரிய பயன் பயனுடைய இந்த அம்சங்களை எல்லாம் பெற்றோர்கள் ஆதரித்து அதை பெற்றுக்கொண்டு பிள்ளைகளுக்கு முன்னேற்றத்தை, உயரத்தை பார்க்க வேண்டும். அதனால நம்முடைய உயரம்தான் பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு, எப்பயுமே ஒரு வேலைக்கு போற படிப்பு இல்லை, அவன் வாழ்க்கைக்கு உகந்த படிப்பு வேணும். அதனால தான் நான் சொன்னேன், இருமொழி கொள்கையிலே நம்ம ஊர் இருக்கிறோம். இருமொழி கொள்கை தான் நமக்கு பிரதானம். ஆங்கிலத்தை சரளமாக பேச கற்றுக் கொடுங்க, எழுத கற்றுக் கொடுங்க, தமிழை நம்முடைய சுவையை கற்றுக் கொடுங்க. நான் ஒரு செய்தி சொன்னால் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இரண்டு நாட்டினுடைய தலைவர்கள் சந்திக்கிறாங்கன்னு வச்சுங்க. இப்போ ரெண்டு நாட்டு தலைவர்கள் சந்திச்சாங்கன்னா அந்த மொழி இவங்களுக்கு தெரியாது, அந்த நாட்டு மொழி இந்த நாட்டு மொழி அந்த அவருக்கு தெரியாது. அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேருக்கும் ரெண்டு ரெண்டு வார்த்தையை ஆரம்பத்தில் பேசுவாங்க. இப்போ நமக்கு ஒன்றே ஒன்று உதாரணம் சொல்கிறேன். இப்போ நார்த் இந்தியாவிலிருந்து சென்ட்ரல் மினிஸ்டர், ஒன்றிய அரசுலேருந்து மினிஸ்டர் வராங்கன்னு வச்சுக்கோங்க.
வந்ததும் என்ன பண்ணுறாங்க, வணக்கம் அப்படின்றாங்க, அப்புறம் நன்றி அப்படின்றாங்க. நமக்கு நம்ம தமிழில் பேசுகிறாங்களே நமக்கு ஒரு மகிழ்ச்சி. இந்த ரெண்டே வார்த்தையோட முடிஞ்சு போச்சு. அது மாதிரி ஜப்பான் நாட்டு மன்னரும் அமெரிக்க அதிபர் கிளின்டன் அப்போ ரெண்டு பேரும் சந்திக்கணும். ரெண்டு பேரும் சந்திக்கிற போது அந்த சந்திப்பில் ரெண்டு பேருக்கும் தொடர்பு படுத்துகிற ஒரு உரையை ஆங்கிலத்தில் நீ ரெண்டு வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன்னு ஜப்பான் நாட்டு மன்னருக்கு ஒருத்தன் டியூஷன் எடுத்தான் ஒரு மாசமா. பார்த்த உடனே நீங்கள் கிளின்டனை பார்த்த உடனே how are யூன்னு கேளுங்க. கிளின்டன் என்ன சொல்லுவார், ஃபைன் அப்படின்னுவார். நீங்கள் உடனே மீ டூன்னு சொல்லுங்க. How are you, me too. இந்த ரெண்டு வார்த்தையை தான் திரும்ப திரும்ப ஜப்பான் மன்னர் மனப்பாடம் பண்ணிங்கிறார். ஒரு மாதத்துக்கு பிறகு மேடையில் சந்திக்கிறாங்க ரெண்டு பேரும். அந்த ரெண்டு வார்த்தையை பரிமாற்றம் அடைந்த பிறகு அதிகாரிகள் அவங்க லெவலில் பேசுவாங்க. அப்போ பில் கிளின்டன் என்ன பண்ணாரு, தன்னுடைய ஒய்ஃப் ஹிலாரி கிளின்டனோட மேடைக்கு வந்துட்டார். இந்த ரெண்டு பேரையும் பார்த்துட்டு அது வரைக்கும் மனப்பாடம் பண்ணி வந்த ஜப்பான் மன்னருக்கு கிட்ட வந்ததும் மறந்து போச்சு. ஹவாரியூன்னு கேட்கறதுக்கு பதிலாக ஹுவாரியூன்னு கேட்டுவிட்டார். உடனே பில் கிளின்டன் என்ன சொன்னார், ஐ ஆம் ஹிலாரிஸ் ஹஸ்பண்டுன்னார். இந்த இந்த ஆள் என்ன சொன்னார், மீ டூன்னு விட்டான். அதாவது உணர்வு பூர்வமாக ஒரு மொழி உள்ளே நுழையவில்லை என்றால் இந்த ஆபத்து வரும். அதனால்தான் நான் இன்னைக்கு சொல்றேன், உலகம் முழுவதும் இன்றைக்கு நிறைந்திருப்பது தமிழ் மொழியினுடைய பெருமை. அதனால்தான் ஐக்கிய நாட்டு சபையினுடைய முகப்பிலே யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வாசகம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. கணியன் பூங்குன்றனார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தந்த அந்த தொடர் இன்றைக்கு ஒவ்வொரு தமிழனையும் தலைநிமிர வைக்கக்கூடிய அளவுக்கு பெருமை சேர்த்திருக்கிறது என்றால் பிள்ளைகளுக்கு உணர்வு பூர்வமாக ஒன்றை நாம சொல்லிக் கொடுக்கணும். அவனுக்கு பேச தெரிஞ்ச பேச தெரிஞ்சாலே போதுமையா, யாரோட பழக. அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இன்னைக்கு இருக்கிற காலம் எப்படி இருக்குது, ரொம்ப கடுமையான காலமாக இருக்குது. டெலிவரி முடிஞ்சு போச்சு, அந்த அம்மாவுக்கு லேபர் வார்டில் போய் பிரசவம் ஆகி போச்சு சார். பிரசவம் ஆகி மயக்கம் தெளிஞ்சு அந்த அம்மா லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் கையால் தடவுது. தூரமாக இருந்த நர்ஸு சிஸ்டர் சொன்னாங்க, குழந்தை என்கிட்ட இருக்குதுமான்னாங்க. நான் குழந்தைய தேடலமா, என் செல்லை தேடிங்கிறேன்னு சொல்லி. இப்போது பிள்ளையை தேடுற காலம் போய் இப்போ செல்லை தேடுற காலமாக இருக்கு. குழந்தைகளுக்கு நாம் எப்போ மொழியினுடைய உணர்வு வெளிப்படும் தெரியுமா? பிள்ளைகளுக்கெல்லாம் பேர் வைக்கிறது இல்லையா, எவ்வளோ பெரிய விஷயம். பிள்ளைகளுக்கு நான் இந்த ரெண்டு மூணு விஷயங்களை சொல்கிறேன். தான் இதெல்லாம் கற்றுக்கணும். புத்தகத்தில் இல்லாமல் வெளியில தேடணும். ரெண்டு விஷயம். ஒரு விஷயம், ஒன்று, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை பார்த்து ஒருவர் கேட்கிறார், உங்களுக்கு எந்த விளையாட்டு ரொம்ப பிடிக்கும்னு கேட்டார். எனக்கு விளையாட்டில் கிரிக்கெட் தான் ரொம்ப பிடிக்கும்னார்.
அதில் என்ன அப்படி ஒரு விசேஷம், என்ன சிறப்பு இருக்கு? எல்லைக்குள்ளே உருண்டு ஓடனா ஒரு ரன்னு ரெண்டு ரன்னு, எல்லையை தொட்டா நாலு ரன்னு, எல்லையை தாண்டினா ஆறு ரன்னு. எனக்கு எப்பயுமே வாழ்க்கையில் எல்லை தாண்டுவது தான் பிடிக்கும்னாரு. இது நமக்கு இவ்வளோ வரையும் இந்த பார்வை பார்த்துருக்குறோமா? இல்லை. ஒரு நிருபர் போய் கேட்குறாரு, ஒரு டாக்டரை கேட்டார், டாக்டர் நீங்கள் ஒரு பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா எவ்வளோ நாள் ஆகும்? ஒரு வருஷம் கடுமையாக உழைக்கணும். சரி. ஒரு இன்ஜினியரை கேட்கிறார், கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதம் நான் கடுமையாக உழைக்கணும்னார். ஒரு கிரிக்கெட் வீரர் அந்த நிருபர் கேட்டார், ஒரே நாள் மேட்ச் போதும் நான் வாங்கிடுவேன்னார். அப்போ ரத்தன் டாட்டாவை போய் கேட்குறாங்க, அவர் சொன்னார் அஞ்சு வருஷம் ஆகும்னார். என்னங்க அவங்க சாதாரணமானெல்லாம் ஒரு வருஷம் எட்டு மாதம் ஒரு நாளுன்றாங்க. இவ்வளோ பெரிய கோடீஸ்வரர் நீங்கள், ஒரே தொழிலதிபர், நீங்கள் போய் அஞ்சு வருஷன்றீங்க. ஆமாங்க, பிஎம்டபிள்யூ கம்பெனி எவ்வளோ பெரிய கம்பெனி, அதை வாங்கணும்னா அஞ்சு வருஷம் ஆகாதா? அப்போ எண்ணம் எவ்வளோ உயர்வாக இருக்குது பார்த்தீங்களா? பிள்ளைகளுக்கு உயர்ந்த எண்ணத்தை உருவாக்குங்க. ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே அவனை வந்து வர நம்ம வச்சிட வேண்டாம். நாம் என்ன நினைக்கிறோம், எல்லாம் mark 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 hundred mark வாங்கிட்டான் என் புள்ள. அவனை மனுஷனாக்குங்க. மார்க்கு வாங்க வைங்க, நான் வேணான்னு சொல்ல, மார்க்கை விட மனிதனாக வாங்க வைங்க. மதுரைக்கு பக்கத்தில் என் தம்பி முறையா வேணையா ரெண்டாயிரத்தி மூணில் ஒரு நாள் நாலு ரெண்டு நாள் லீவு போட்டு விமானத்தில் போய் ஏர்போர்ட்டில் இறங்கி மாட்டுத்தாவணியில் இறங்கி ஒரு மாலை வாங்கிக்கின்னு அவனுக்கு போட்டுட்டு நான் அப்படியே நிற்கிற மனசு கஷ்டத்தோட. ஒரே பையன் பிஎஸ்சி செகண்ட் இயர் படிக்கிற பையன், அவன் அக்கா அப்பா மேலே விழுந்து விழுந்து கதறி அழுதவன் என்னை நிமிந்து பார்த்தான் சார். என்னை அப்படியே எழுந்து என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டு, பெரியப்பா நீ எல்லாம் இருக்கும்போது அப்பா போயிட்டாரு. நான் சார் நீங்கள் சிரிக்கிறீங்க, நான் பதினஞ்சு நாள் லீவ் போட்டு வேலைக்கே போகல. அவனுக்கு நல்ல வார்த்தை சார். எந்த வார்த்தை மகிழ வைக்கும், எந்த வார்த்தை துன்பப்படுத்தும், எது இன்பப்படுத்தும்? நல்ல வார்த்தைகள், சொற்கள். வார்த்தைகள் என்பது பலம், வார்த்தைகள் என்பதே பலவீனம். இப்ப நம்ம பிள்ளைகளுக்கு பேசவே நேரம் இல்லையே சார். கருவிகளினுடைய ஆதிக்கம். நாமெல்லாம் உறவுகளோட வளர்ந்தவங்க, அதனால தான் அன்னைக்கும் உறவை நேசிக்கிறோம். இப்ப எல்லாமே கருவிகளோடு வளருதுங்க. அதனால கருவிகளே கட்டி நடவாங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது சார். அன்னைக்கு கூட ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு ஒரு அம்மா மிட் நைட்டில் எழுந்து உக்காந்து மேக்கப் பண்ணுது. தாய்மார்கள் கோச்சிக்கப்படாது.
நடக்குது அப்படி. பொட்டு வைக்குது, பூ வைக்குது, பவுடர் அடிக்குது, எல்லாம் செய்யுது. அவங்க வீட்டுக்காரனே எழுந்து கேட்டான், அர்த்தராத்திரியில் மேக்கப் பண்ணுறேடி, யாரையும் பார்க்க போகிறாங்க, அவ்வளோ அக்கிரமமாக இல்லையா, அதர்மமாக இல்லையா? யோ வாய மூடியும் படியா, செல்லில் ஃபேஸ் லாக்கை வச்சுக்கிறேன், உத்து உத்து பார்த்தாலும் அது ஓப்பன் ஆக மாட்டேங்குது, அது மேக்கப்போடு பார்த்தா தான் ஓப்பன் ஆகும் போலுக்குது. நான் படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும், உனக்கு என்னையான்னு. அவன் சிரிச்சுக்கிட்டே படுத்துக்கிறான், நீ என்னையா சிரிக்கிறேன்னு. இல்லை இல்லை, ஒரிஜினல் மூஞ்சி செல்லுக்கே பிடிக்கல, நான் ஒரு பத்து வருஷமாக அவன் கூட குடும்பம் பண்ணுறேனே, என்னை கொஞ்சம் கருணையோடு பாரு இனிமேல்னா. இந்த கருவிகள் வந்து, அதுவும் செல்ஃபோனை வந்த பிற்பாடு சார் ரொம்ப ரொம்ப சிரமம் சார். டெலிஃபோனோடு இருந்திருக்கலாம், டெலிஃபோன் உள்ளே இருக்கும், தாத்தா பாட்டி அப்பா அம்மா பிள்ளைங்கள்லாம் வாசலில் உட்காந்துக்கின்னு வே ஒரு ஈவினிங் டைமில் வீசுகிற க தெண்டல் காற்றுல கதை பேசி உட்காந்துருப்பாங்க. டெலிஃபோன் மணி அடிக்கும், குபின்னு குடும்பமே உள்ளே ஓடும். அதில் கடைக்குட்டி பையன் தான் ஃபோனை கையில் எடுப்பான். அப்பா யாரா யாரான்னுவார், சொல்ல மாட்டேனேன்னுவான். அதுக்குள்ள அது கட்டாயிடும். மண்டே பிச்சுக்கின்னு உட்காந்துருப்பான், எவன் பண்ணா யார் பண்ணா எது பண்ணான்னு. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை சார். அந்த டெலிஃபோன் கூட ஒதுக்கப்பட்ட பென்ஷன் இல்லாத முதியோர் மாதிரி ஓரமாக உட்காந்துக்குது, கவனிப்பது இல்லாமல். ஆளாளுக்கு ஒரு செல்ஃபோன் கையில் வச்சுங்கிறான். செல் வருதுன்னு வச்சுங்க, குப்பு குப்புன்னு வீட்டில் இருக்கிறவன் மொத்த பேரும் வெளியில் ஓடிடுறான். ஏன்? எவனுக்குமே டவர் கிடைக்கல. வெளியில் இருக்கிறவனை உள்ளே கூப்பிட்டுதியா டெலிஃபோனு, உள்ளே இருக்கிறவனை வெளியே அனுப்புதியா டெலிஃபோனு, இந்த செல்ஃபோனு. நாளைய உலகத்தில் வரக்கூடிய கருவி என்ன பண்ணுமோன்னு பயமாக இப்போ ரோ ரோபோ கண்டுபிடிக்கிறான். நான் சமீபத்தில் அமெரிக்கா போயிருந்தேன், அதுதான் இப்போ கல்யாண மாலையில் வந்துக்கிட்டு இருக்குது. ரோபோ வருது சார். அப்போ அங்கே ஆள் இல்லாத, டிரைவர் இல்லாத கார் ஓடிங்குது. இப்போ நிஜமாக என்னையும் ஏற்றி உட்கார வச்சிட்டாங்களே. நான் நம்ம ஊர் மாரியம்மாவெல்லாம் கும்பிட்டும் போனேன் நான். இது ஒழுங்காக ஊரு போய் இடம் போய் சேரணும்னு அட்வான்ஸாக போய்கிட்டு இருக்கான் சார். ஆர்டிஃபிஷியல் இன்னைக்கு வந்து செயற்கை, அநேகமாக உலகமே செயற்கையாயிடுமோன்னு பயமாக இருக்குது. ஒரு எல்லை வேணும் எதுக்கும். எல்லையற்ற நிலையில போய் கொண்டிருக்கிற அந்த கருவிகள் மத்தியிலே மனித நேயத்தை மக்களிடத்திலே நம்ம காப்பாற்றணும் சார். உறவுகளை சொல்லிக் கொடுங்க. அந்த காலத்தில் அம்மா சோறு ஊட்டும் போது உறவுகளை சொல்லி கொடுத்து நாங்கள்லாம் வளர்ந்தோம். மாண்புமிகு அமைச்சர் உள்பட டிஆர்ஓ உள்பட நாங்கள்லாம் அப்போ பாக்கியம் பண்ணவங்கய்யா. எங்கள் அம்மா கையால் வெள்ளிக்கிணத்துல சாதம் போட்டு பால் ஊற்றி பிசைஞ்சு அம்மாவுக்கு ஒரு வாய், அப்பாவுக்கு ஒரு வாய், தாத்தாவுக்கு ஒரு வாய், பாட்டிக்கு ஒரு வாய்னு உறவுகளை சொல்லி சொல்லி கொடுத்து கொடுத்து வாழ வேண்டும் என்ற பண்பாட்டையும் உணவு ஊட்டும் போதே சொல்லி கொடுத்த மண்ணையா இந்த மண்ணு. ஆனால் இன்னைக்கு இல்லையா. கிண்ணத்தில் சோத்தை போட்டு பாலை ஊற்றி செல்லை கையில் ஆன் பண்ணி கொடுத்துட்றோம், அதுவே அள்ளி அள்ளி போடுது. அதுக்கு பால் சோறுன்னு தெரியல, மோர் சோறுன்னு தெரியல. அதே குழந்தை வளர்ந்து பெரிய ஆளானா கிச்சன்லேருந்து அவன் சம்சாரம் போட்டு சா சோறை போட்டு சாம்பாரை ஊற்றி கையில் கொடுத்து தூக்கின்னு வந்து டிவி ஆன் பண்ணிவிட்டு அதை தான் பார்த்துக்கின்னு சாப்பிட்றான். அந்த அம்மா அங்கேருந்து கத்துது, டிவி பார்த்து சாப்பிடாதையா, டேஸ்ட்டே தெரியாது. அவன் சொல்கிறான், அது டேஸ்ட்டாக இருந்தால் நான் ஏன்டி டிவி பார்க்குறேன்றான்.
நான் என்ன கேட்குறேன், நம்ம எப்படி வளர்றோமோ அப்படி தானே வாழ்க்கை அமையும். பிள்ளைகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வளங்க ஐயா, சொல்லி கொடுங்க, சொல்லி கொடுத்து வளங்க. இன்னைக்கு தா காலம் தலைகீழ போச்சு. மொழி.